அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு பதிவு என்பதனால் இந்த விடயத்தை நான் பதிவிடுகிறேன். இந்த விடயத்தை பார்க்காமல் கேட்காமல் நீங்கள் தட்டிவிட்டு சென்று விடாமல் நேரம் ஒதுக்கி இந்த விடயத்தை கேட்டுவிட்டு செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. குடும்பங்களை சுமை தாங்கி இருக்கும் நாம் மிக்க கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நம்மிலே பலரும் விடக்கூடிய ஒரு தவறுதான், வாகனங்களில் இன்று நாங்கள் ஏறி அமர்ந்தவுடன் வாகன துவாவை ஓத மறந்து விடுகிறோம். இன்னும் பலர் பல வருடங்களாக வாகனங்களை வைத்திருப்பார்கள். ஆனால் இன்று வரையில் இதுவரையில் வாகன துஆ எது என்பதை கூட தெரியாமல் அறியாமல் இருக்கிறார்கள். அதுவும் ஒரு வேடிக்கையான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. எனவே தயவு செய்து சொல்கிறேன், உங்களுடைய வாகனங்களில் நீங்கள் ஏறி அமர்ந்தவுடன் சுபஹானல்லதி சஹரலனா அஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இன்னும் ஒரு முறை சொல்லி காட்டுகிறேன், பாடம் இல்லாதவர்கள் பாடமாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். சுபஹானல்லதி சஹரலனா அஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் துஆவை ஓதிக்கொள்ளுங்கள்.
என்ற
இன்று நாம் எதை பார்த்தாலும், எங்கு சென்றாலும், எங்கு திரும்பினாலும், எந்த சோசியல் மீடியாவை பார்த்தாலும், எந்த சேனலில் செய்திகள் நாம் பார்த்தாலும் முதலில் கேள்விப்படும் ஒரு விடயமாக விபத்துக்கள் மாறி இருக்கிறது. இன்று நாம் எங்களுடைய நடை பயணங்களை விட்டுவிட்டு அனைவர்களும் வாகனத்திலே பயணங்கள் செய்வதை வழக்கமாக்கிக் கொண்டோம்.
சுமார் ஒவ்வொருவருக்கும்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாகனங்கள் ஒன்று என்ற அடிப்படையில் இன்று காலங்கள் மாறிவிட்டது. எனவே பயணங்கள் என்று சொல்வது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒன்று. சில பயணங்களை நாங்கள் அந்த பயணங்களை முடித்துவிட்டு நன்றாக வீடு வந்து சேர்ந்து விடுவோம். இன்னும் சில பயணங்களில் தடங்கல்கள் ஏற்படும், இன்னும் சில பயணங்களில் விபத்துக்கள் கூட ஏற்படும், இன்னும் சில பயணங்களில் மரணம் கூட ஏற்படலாம். எனவே அத்தனை விடயங்களையும் தாண்டி வாகனங்களில் முதலாவது நாங்கள் ஏறி அமர்ந்து விட்டால் வாகன துஆவை ஓத மறந்து விடாதீர்கள். தெரியாதவர்களுக்கும் இதை ஷேர் செய்து தெரியப்படுத்துங்கள்.